Hi friends, நான் உங்கள் சீனி பேசுகிறேன். எல்லோரும் எப்படிங்க? ஹாப்பியாக இருக்கீங்களா? இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு நடந்த சம்பவம், ஒரு உண்மை கதையை தான் சொல்ல போகிறேன். ஒரு தந்தையின் உண்மை கதை. இது கதையெல்லாம் நிஜம். ஒரு ஊரில் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீனி டேலண்ட் சேனலை பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்னு பண்ணிட்டீங்கன்னா ஸோ நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். நீங்களும் புத்தம் புதிய வீடியோக்களையும் இன்ஃபர்மேஷனையும் வைத்து சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ வாங்க, இன்றைக்கி நான் ஒரு தந்தையின் உண்மை கதையை பற்றி உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு அப்பா, அவருக்கு சின்ன வயசுலேயே அவருடைய அப்பா தவறி போகிறார். ஸோ அவங்க அம்மாவுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. இப்படியே அவர் வளர்ந்து வருகிறார். ஸோ அந்த தந்தையோட அத்தை அவரை கொஞ்சம் வளர்க்குறாங்க. ஆனால் பள்ளிக்கூடம் அவரை வந்து படிக்க சொன்னால் படிக்க போகல. ஸோ அப்படியே கொஞ்சம் வாழ்த்தனமாக சுட்டித்தனமாக அப்படியே மைனராக அப்படி தெரிகிறாரு. அப்புறம் அவருக்கு ஒரு கல்யாண வயசு வரும்போது ஸோ கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஸோ கல்யாணம் பண்ணிவிட்டு ஸோ அவர் வந்து ஒரு நிறையா பிஸ்னஸ் பண்ணுறாரு. எல்லா பிஸ்னஸும் லாஸ் ஆகிட்டே இருக்குது. ஆனால் அவருக்கு பெண் பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைங்கன்னா பிடிக்கவே பிடிக்காது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவருக்கு வந்து குழந்தை பிறக்கிறது. ஃபஸ்ட்டு குழந்தை பெண் குழந்தை. ஸோ அப்படியே அவர் ஏழை மலை பிஸ்னஸை பண்ணுறாரு. பயங்கர நஷ்டம். இருந்த பணத்தெல்லாம் வச்சு ஒரு சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி வீடு கட்டுறாரு. அவர் வீடு கட்டும்போது ரெண்டாவது மகள் பிறக்கிறாங்க, மூணாவது மகள் பிறக்கிறாங்க. ஸோ இப்படியா மகள்களாக பிறக்கிறாங்க. ஸோ நமக்கு ஆண் குழந்தை பிறக்குமா பிறக்குமான்னு எதிர்பார்ப்போடு இருக்கிறார். ஆனால் அவருக்கு ஐந்தும் பெண் பிள்ளைங்களாவே வந்தது. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை பயங்கர கஷ்டம். ஸோ கஷ்டத்தில் அவர் என்ன பண்ணுறாரு, பெண் குழந்தைங்கள படிக்க வைக்கணும். ஸோ படிக்க வைக்கிறதுக்கு அவருக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை, ஒரு விடாமுயற்சி, ஒரு வைராக்கியம் காணப்படுகிறது. என்னவென்றால் அவர் வந்து தான் படிக்கலை, தன் பிள்ளைங்களாவது படிக்க வைக்கணும். நல்லா பெரிய பெரிய ஆஃபீஸர் ஆகணும், ஒருத்தர் கலெக்டர் ஆகணும், ஒருத்தர் இன்ஜினியர் ஆகணும், ஒருத்தர் வந்து வக்கீல் ஆகணும், ஒருத்தர் வந்து டீச்சர் ஆகணும், ஒருத்தர் வந்து டாக்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு 5 பேரும் 5 ஒரு டிஃபென்ஸில் அவர் பிளான் பண்ணுறாரு. அப்படி பண்ணும்போது ஆனால் அவர் எய்ம் என்னமோ பண்ணுறாரு தான். ஆனால் கஷ்டக்காலம். ஃபஸ்ட்டு மகள் +2 முடித்தாங்க, செகண்ட் மகளும் +2 முடித்தாங்க. கொஞ்சம் மதிப்பெண் அவங்க கொஞ்சம் கூட்டி வாங்காததுனால ஸோ அவங்களும் குடும்ப கஷ்டத்தில் சரியாக படிக்க முடியாத சூழ்நிலைனால +2ஓட முடிச்சிட்டாங்க. ஸோ அந்த 2 மகள்களும் செய்த தியாகம் தன்னுடைய அடுத்த தங்கச்சி படிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது தங்கச்சியை ஒரு பாராமெடிக்கல் காலேஜில் சேர்த்து விட்றாங்க. ஸோ அந்த அப்பாவுக்கு பயங்கர ஒரு சூழ்நிலை. ஸோ எப்படி பிள்ளையை படிக்க வைக்கிறது, வீடை விற்று தான் படிக்க வைக்கணும் போல் அப்படின்னு ஒரு நினைக்கிறாரு. எனிவே அந்த குழந்தையை சேர்த்து வைக்கிறாங்க. ஸோ அடுத்து 4வது 5வது பிள்ளைங்களும் அப்படியே டிகிரி படிக்கிறாங்க. இப்படியே அடுத்து 3 பேரும் டிகிரி. ஸோ அவருடைய எய்மு பண்ணதில் சிலது அச்சீவ் ஆச்சு, சிலது அச்சீவ் ஆகலை. டாக்டர் ஆகணுன்றவங்க ஸோ நர்சிங்கில் படித்தாங்க.
ஸோ இன்ஜினியர் ஆகணுன்றவங்க ஸோ என்ன பண்ணாங்கன்னா அவங்க வந்துட்டு டைப் ரைட்டிங்கும் கம்ப்யூட்டர் கோர்ஸும் தையலும் படித்தாங்க. ஸோ லாயர் ஆகணுன்றவங்க லாயர் ஆக வேண்டியதுதான். ஸோ பிஏ ஹிஸ்ட்ரி மட்டும் படிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து டீச்சர் ஆகணுன்றவங்க அவங்களும் நர்சிங்லேயே முடிச்சிட்டாங்க. இப்படி ரெண்டு பேரையும் மெடிக்கல் பேராமெடிக்கலே படிக்க வச்ச பெருமை அந்த தந்தைக்கு தான் சாரும். எப்படின்னா கண்டிப்பாக கிட்டத்தட்ட ஒரு 4-5 லட்சமாவது ஒவ்வொரு பேராமெடிக்கல் கோர்ஸ் படிக்கும்போது செலவாகும். சரிங்களா? ஒருத்தவங்க மூணாவது பெண்ணை வந்து பிஎஸ்சி நர்சிங், ஐந்தாவது பெண்ணை வந்து ஜிஎன்எம் நர்சிங், ரெண்டுக்குமே செலவு அதிகமாக தான் ஆகும். ஸோ அதனால் ஸோ பயங்கரமாக இப்படி படிப்பில் தன்னோட இன்வெஸ்ட்மெண்ட்டை அந்த தந்தை தன் பிள்ளைங்களுக்கு பண்ண ஆரம்பித்தார். ஒரு காலகட்டத்தில் பிள்ளைங்களும் தந்தைக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி வரும்போது கல்யாணம் மேட்ரு வருது. ஸோ ஃபஸ்ட்டு மகளுக்கு திருமணத்தை செஞ்சு வைக்கிறாங்க. இந்த ஃபஸ்ட்டு மகளும் செகண்ட் மகளும் ரெண்டு பேருமே type writing, computer course and என்ன பண்ணியிருக்காங்க, தையலும் படிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த தந்தையோட நோக்கம் என்னன்னா, தன்னுடைய பிள்ளைங்க கல்யாணம் ஆனாலும் தன்னுடைய கணவனை சார்ந்து நிற்கக்கூடாது, தன் சொந்த காலில் நிற்கணுன்ற வைராக்கியத்தில் எல்லாரையும் படிக்க வைத்தாங்க. எப்படிதான் இருந்தாலும் கண்டிப்பாக அவங்க சொந்த காலில் நின்று முன்னேறுவாங்க எந்த ஒரு சூழ்நிலையும். அந்த ஒரு கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்குள்ளே ஒத்துக்கொள், அந்த பழமொழிக்கு இணங்க தன்னுடைய பிள்ளைங்களை தன் தந்தை படிக்க வைத்தார். தந்தை செய்த ஒரு நல்ல காரியம், ஒரு சாதனை என்னவென்றால் தன் பிள்ளைங்களை படிக்க வைத்ததுதான். படிக்க வைத்ததும் அல்லாமல் பெண் குழந்தைகள் தைரியமாக, ஊக்கமாக, தன்னம்பிக்கையோடு நல்ல செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் கொடுத்து நல்ல ஒரு பிள்ளைங்களாக அவர்களை வளர்த்தார். ஸோ அந்த பிள்ளைங்களை படிக்க வைத்தது போல் அந்த பிள்ளைங்களை பார்த்து அந்த ஊரில் நிறைய பேர் படிக்க வைத்தாங்கள் என்றால் அந்த பெருமை அந்த தந்தைக்கு தான் சாரும். ஸோ பெண் பிள்ளைங்கள் அந்த காலகட்டம் 80s 70 காலகட்டத்தில் பெண் பிள்ளைங்களை படிக்க வைக்க மாட்டாங்க. ஸோ பெண் பிள்ளைங்கன்னா எல்லாருக்கும் கஷ்டம் நஷ்டம் அப்படிதான் இருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலையில தன்னுடைய பணத்தை எல்லாம் கல்விக்கு மாத்திரம் பிள்ளைங்களுக்கு செலவு பண்ணி ஊக்குவித்த அந்த தந்தைக்கு தான் அந்த பெருமை எல்லாம் சாரும். ஸோ நான் இன்னைக்கு என்ன உங்களை என்கரேஜ் பண்ண விருப்பப்படுறேன்னா, அந்த தந்தை யாருடைய சப்போர்ட்டும் இல்லாமல் தன்னுடைய உழைப்பை மாத்திரம் நம்பி உண்மையாய் ஒரு உழைத்தார், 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 உழைத்து கொண்டே இருந்தார். ஒரு சாதாரண நடுத்தர ஃபேமிலி தான். பேசிக் என்ன இருந்துச்சுன்னா பேசிக்கான எல்லா தேவைகள் மாத்திரம் இருந்துச்சே தவிர அவர் அனாவசியமாக எந்த செலவும் பண்ண மாட்டார். ஸோ கருத்தாய் கண்ணியமாய் அப்படிதான் பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு தேவையான எல்லாவற்றையும் அவர் செலவு பண்ணுவாரே தவிர மற்றபடி அனாவசியமாக எந்த செலவுமே பண்ண மாட்டார். பிள்ளைங்களும் அதே மாதிரி அப்பாவோட கஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் நடந்துக்கிட்டாங்க. ஸோ 1 2 3 4 5 வரிசையாக 5 பேருக்கும் அவர் திருமணத்தை செய்து முடித்தார். அந்த பிள்ளைங்களோட பிள்ளைங்களுக்கும் அவர் தேவையான எல்லா சீரையும் செய்து முடித்தார். இவரல்லவா தந்தை.
இந்த தந்தைக்கு ஒரு சல்யூட் பண்ணலாமா? தன் உழைப்பை மாத்திரம் நம்பி பெண் குழந்தைகளை படிக்க வைத்து சாதனை புரிந்த இந்த தந்தைக்கு ஒரு சல்யூட் அடிக்கலாமா? அந்த தந்தை இன்னமும் இருக்கிறார். இன்னமும் தன் உழைப்பை மாத்திரம் நம்பி ஒரு சின்ன பலசர கடை எப்பயும் வைத்து அந்த கடையை நம்பி அவர் நடந்து கொண்டு கடையை வைத்து கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட தன்னம்பிக்கை உள்ள தந்தையாருக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட். ஸோ நான் இன்னைக்கு சில பேரண்ட்ஸ்க்கு ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கணும். என்ன கொடுக்கணும்னா, ஸோ பெண் பிள்ளைங்கன்னா கஷ்டம்னு நஷ்டம்னு நினைக்காதீங்க. ஸோ முடிந்தவரை உங்களால் முடிந்தவரை அந்த பெண் குழந்தைங்களை படிக்க வைங்க. ஒரு காலகட்டத்தில் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு பெருமை சேர்ப்பார்கள். ஸோ அவங்க கண்டிப்பாக வேலை பார்த்து உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுவாங்க. அதனால் பெண் பிள்ளைங்களை படிக்க வைங்க. ஸோ தயங்காதீங்க. இன்றைக்கி கவர்மெண்ட்டில் நிறையா ஸ்கீம் இருக்குது, நிறையா பேர் இன்றைக்கி ஸ்பான்சர் பண்ணுறாங்க. இப்போது அந்த காலகட்டத்தில் அந்த எந்த ஸ்கீமுமே கிடையாது. ஸோ இப்போ நிறைய பேர் முன் வராங்க, நல்லா படிக்கிறவங்களுக்கு நிறைய பேர் ஸ்பான்சர் பண்ணுறாங்க. ஆனால் அந்த காலகட்டத்தில் நல்லாலும் ஸ்பான்சர்ஷிப்பு வர்றது இல்லை, வரலை. தன் தந்தை அந்த தந்தை தன்னுடைய இழப்பை மாத்திரம் நம்பி தான் அந்த குழந்தைங்களெல்லாம் படிக்க வைத்தார். அப்படின்னா ஸோ நிறைய பேர் இன்னைக்கு பெண் பிள்ளைங்கன்னா 10வது வரைக்கும் படிக்கட்டும், 5வது வரைக்கும் படிக்கட்டும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, கல்யாணத்தை பண்ணி வச்சுறாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் பாரமாக நினைக்காதீங்க. ஸோ அவர்கள் உங்களை தாங்குவார்கள். அவர்கள் நல்லபடியாக படிக்க வைங்க. நீங்களும் உங்கள் உழைப்பை நம்பி உழைத்து கொண்டே இருங்க. அதுக்கான ஆசீர்வாதத்தையும் தேவைகளையும் ஆண்டவர் உங்களுக்கு சந்திப்பார். அதில் எந்த டவுட்டும் கிடையாது. சரிங்களா? ஸோ பெண் பிள்ளைங்க பெற்றவங்க அத்தனை பேரும் புண்ணியவான்கள், பாக்கியவான்கள் என்று தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஆண்டவர் பெண் குழந்தையை கொடுக்கும் போதே யாருக்கு கொடுக்கணும்னு நினச்சி தான் கொடுக்குறார். இப்படி கொடுக்கும்போதே அந்த ஆசீர்வாதத்தையும் சேர்த்து தான் கொடுக்குறார். ஸோ எப்படி அந்த ஆசீர்வாதம்னா, நீங்கள் செய்கிற அந்த தொழிலை உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்படும். இந்த தந்தை வெறும் பலசர கடை தான் வைத்தார். அந்த பலசர கடை ஆசீர்வதிக்கப்பட்டது. அதன் மூலமாக லாபம் வந்தது. அந்த லாபத்தை வைத்து அவர் படிக்க வைத்தார். அந்த படிப்பு அவர்களுக்கு சோறு போட்டது. அதே மாதிரி உங்கள் உழைப்பை நீங்கள் நம்புங்க. நீங்கள் நல்லதே இந்த தந்தை யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்கல. முடிஞ்ச அளவுக்கு அவர் நல்லது தான் செஞ்சார். மற்றவங்களையும் படிக்கிறதுக்கு சில பேருக்கு உதவி செய்தார். படிக்க வைத்து அவர்கள் நன்றியை மறந்து இன்னைக்கு அவங்க நல்லா இருக்கிறாங்க. இந்த தந்தை அப்படியே தான் இருக்கிறார். ஆனால் அவர்களை உயர்த்திய எண்ணம் இவருக்கு அந்த பெருமையை சாரும். ஸோ 2 பேரும் இன்ஜினியரிங் படிக்கிறதுக்கு அவங்களுடைய சொந்த தங்கச்சி மகனுக்கு இவர் உதவி செய்தார். ஆனால் அவர்கள் அந்த நன்றியை மறந்து விட்டார்கள். இன்னைக்கு அவர்கள் நல்லா லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குறாங்க. ஆனால் இந்த தந்தை அப்படியே தான் இருக்கிறார், தன்னுடைய தன்னம்பிக்கையை மட்டும் வைத்து. இவரை நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஏமாத்தி இருக்கிறாங்க பாசத்தை வைத்து. ஆனாலும் அந்த தந்தை ஏமாந்தும் தெரிந்தும் அவர் நன்மையை மட்டும்தான் செய்து கொண்டிருக்கிறார். இந்த தந்தைக்கு ஒரு சல்யூட். 5 பெண் பிள்ளைங்களை பெற்ற இந்த தந்தைக்கு ஒரு சல்யூட்.